ஹதீஸ் 117. அபூதர் என்ற ஜுந்துப் இப்னு ஜுனாதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், இறை தூதர் அவர்களிடம் செயல்களில் மிகச் சிறந்தது எது என்று நான் கேட்டேன். அல்லாஹுவை நம்பிக்கை கொள்வது, இறை வழியில் போர் புரிவது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அடிமையை உரிமை விடுதலில் மிகச் சிறந்தது எது என்று நான் கேட்டேன். தன் எஜமானனிடம் மதிப்புள்ளவராகவும் விலை மிக அதிகம் உள்ளவரை விடுதலை செய்வதுதான் என்று கூறினார்கள். இதை நான் செய்யாவிட்டால் என்று கேட்டேன். வேலை செய்வோருக்கு உதவுவீராக, அல்லது சரிவர வேலை தெரியாதவர்களுக்கு வேலை செய்து கொடுப்பீராக என்று கூறினார்கள். இறை தூதர் அவர்களே, சில செயல்களை நான் செய்ய இயலாது போய்விட்டால் என்ன கூறுகிறீர்கள் என்று கேட்டேன். மக்களுக்கு நீர் தீங்கு செய்வதை தடுத்துக் கொள்வீராக, அதுதான் உமக்கு நீர் செய்யும் தர்மமாகும் என்று கூறினார்கள். புகாரி 2518, முஸ்லிம் 84.